Hi friends, வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது உங்களுக்கு வீடியோ பார்த்தாலே தெரியும், முழு கோழி குழம்பு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த whole chicken curry எப்படி இந்த அளவுக்கு டெக்ஸ்சரோட அண்டு டேஸ்டியாக பண்ணுறது அப்படிங்கிறத நான் ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷனோட இந்த வீடியோவில் செஞ்சு காமிச்சிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் whole chicken curry எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த whole chicken curry பண்ணுறதுக்கு
ஒரு கிலோ அளவுள்ள கோழி எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு இடைக்கிட வரி போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த கோழி கறி பண்ணுறதுக்கு வந்து நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணணும். மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், ஊற வச்ச முந்திரி பருப்பு, ஊற வச்ச பாதாம் பருப்பு, பத்து டு பன்னிரெண்டு வெள்ளை உள்ளி, ரெண்டு இன்ச்சு அளவுள்ள இஞ்சி, புளிக்காத தயிர் நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குவோம். இதெல்லாம் சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்டா நம்ம மிக்சியில அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம இப்போ எடுத்துக்கிட்ட எல்லா பொருளையும் நல்லா நைஸ் பேஸ்டா அரைச்சிட்டு வந்துட்டோம். ஒரு பவுலுக்கு மாத்திட்டோம். இது ஒரு ஓரமா வச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துட்டு நம்ம வந்து மேரினேட் பண்றதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்குவோம். அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒன் டீஸ்பூன் ஜீரகத்தூள், பெருஞ்சீரகம் சதைச்சது நம்ம சேர்த்துக்கிறோம் ஒரு அரை டீஸ்பூன், ஒன் டீஸ்பூன் கரம் மசாலா, முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தேவையான உப்பு, ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்க எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். சிக்கனை மேரினேட் பண்றதுக்கு தேவையான மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சிருக்க சிக்கனை வந்து இதுல சேர்த்துருவோம். சிக்கனை சேர்த்து இந்த மசாலாவை இந்த வரிகளுக்கு உள்ளெல்லாம் நல்லா போற மாதிரி மசாலா அப்ளை பண்ணணும். அஞ்சு நிமிஷத்துக்கு மசாலாவை வந்து நம்ம சிக்கன்ல நல்லா இந்த மாதிரி தடவி கொடுக்கணும். கொடுத்த பின்னாடி இப்போ இதை வந்து முடிச்சு போடணும். அதுக்கு நல்ல சுத்தமான ஒரு நூல் எடுத்துக்கணும். எடுத்துட்டு இங்கே நல்லா ஒரு முடிச்சு ஸ்டார்ட் பண்ணிக்கணும். ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கு பாருங்க, அதையும் வந்து நல்லா முடிச்சு போட்டுக்கணும். ஆனால் இறுக்கமாக போட்டுக்கணும். இப்போ இந்த லெக் பீஸ் இருக்கு பார்த்தீங்களா, ஆப்போசிட் லெக் பீஸ், இதையும் இதையும் நல்லா இப்படி டைட் பண்ணிட்டு இதை நல்லா இழுத்து வச்சு இந்த மாதிரி நல்லா முடிச்சு போட்டு எடுத்துக்கணும்.
அவ்வளோதாங்க. பாருங்க, இப்போ நம்ம நல்லா முடிச்சு போட்டுட்டோம். முடிச்சு போட்டுட்டு மறுபடியும் வந்து இதை நல்லா மசாலா அப்ளை பண்ணிட்டு இதை அப்படியே மூடி போட்டு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் வந்து நான் வைக்க போகிறேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த whole chicken curry எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சிக்கனை மேரினேட் பண்ணி அஞ்சு மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. நம்ம இப்போ இதை பார்க்கலாம். பாருங்க, நல்லா மேரினேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து whole chicken curry எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடாயில் நம்ம தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குவோம். உங்ககிட்ட பட்டர் இருந்தாலும் சேர்த்துக்குங்க. நம்ம சேர்த்துக்கிட்ட நெய்யும் ஆயிலும் நல்லா சூடாயிடுச்சு. ஸ்பைசஸ் வந்து நம்ம சேர்த்துக்கிடுவோம். நல்லா பொரிய விட்டுருவோம். நான் ரெண்டு தக்காளி எடுத்து நல்லா மிக்சியில் அடிச்சு வச்சிருக்கேன். இதை சேர்த்துக்குவோம். வதங்கட்டும். தக்காளி ஆயிலில் வதங்கிடுச்சு. இப்போ ஒன் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வடை போயிட்டு நல்ல மணம் வரணும், அது வரைக்கும் வதக்கிடலாம். தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஆயிலில் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி அஞ்சு மணி நேரத்துக்கு மேலே மேரினேட் பண்ணி வச்சிருக்க ஹோல் சிக்கனை சேர்த்துக்கலாம். மீதி உள்ள மசாலாவை நம்ம கீழே போட்டுற வேண்டாம், கிரேவி பண்றதுக்கு நமக்கு தேவைப்படும். நம்ம சேர்த்துக்கிட்ட இந்த சிக்கனை ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு வந்து சிக்கனை நல்லா எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு பொரிச்சு எடுத்துக்கணும். இப்போ நான் குறைஞ்சது இருபது இருபது டு இருபத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இந்த சிக்கனை பொரிச்சு எடுத்திருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு பொரிச்சு எடுத்த பின்னாடி நம்ம ஆல்ரெடி மேரினேட் பண்ணிட்டு மீதி மசாலா வச்சிருக்கோம் இல்லையா, இதை வந்து இதுல சேர்த்துக்கலாம். இதை சேர்க்கறதுக்கு முன்னாடி இதுல கொஞ்சமா தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி தண்ணி சேர்த்து கலந்துட்டு இப்போ நம்ம இந்த மசாலாவை சிக்கன் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட மசாலாவை சிக்கன் கூட நல்லா ஆயில் பிரிஞ்சு வரும் வரைக்கும் வதக்கிக்குவோம்.
பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட மசாலா ஆயிலில் நல்லா வதங்கிட்டு ஆயிலும் செப்பரேட் ஆயிடுச்சு. இப்போ இதை இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல வந்து இதை வேக விட்டுருவோம். சிக்கன் வேகிறதுக்காக மூடி போட்டு பத்து நிமிஷத்துக்கு மேலேயே இருக்கும். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அப்படியே கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு சிக்கனை மறுபடி திருப்பி விட்டுருவோம். நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ இந்த சிக்கன் கறிக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிடுவோம். தண்ணி வந்து நான் ரொம்ப கம்மியாக தான் சேர்க்க போகிறேன். இந்த தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே நாலஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி சிக்கன் மேரினேட் பண்ணும்போது நம்ம சால்ட்டு சேர்த்துருக்கோம். அதனால இப்போ கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஃபைனலாக ஒரு லெமனில் பாதி எடுத்து அதை பிழிஞ்சு விட்டுக்குருவோம். நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சிருக்க ஃப்ரைடு ஆனியனை வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு கிறிஸ்பியா இருக்கணும். அதே சமயத்துக்கு கறியிடக்கூடாது, நல்ல கோல்டன் கலர்ல வரணும். ஃப்ரைடு ஆனியனை நல்லா சிக்கன் கூட கலந்து விட்டுருவோம். பாருங்க, ஃப்ரைடு ஆனியன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். இதை மூடி போட்டு குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது இதை வேக விடணும். எடைக்கெடை வந்து கிளறி விடணும். மூடி போட்டு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே இருக்கும். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அவ்வளோதாங்க, நமக்கு இப்போ whole chicken curry almost ready ஆயிடுச்சு. ஃபைனலாக கொஞ்சமாக கசூரி மேத்தி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக மல்லி இலை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கசூரி மேத்தியும் மல்லி இலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். எவ்வளோ அருமையாக அட்டகாசமான ஒரு டேஸ்ட்ல நமக்கு வந்து பார்க்கறதுக்கே உடனே சாப்பிடணும் போல இருக்கு. அந்த அளவுக்கு வந்து whole chicken curry ரெடி ஆயிடுச்சு. நான் பண்ணியிருக்க இந்த whole chicken curry உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போல நல்லதொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.